அனைவருக்கும் வணக்கம். நான் கடந்த முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக ஜீரண நீர் அமைதிப்படுத்துதல், நீருணவு முறை, இயற்கை உணவு முறை, காய்கனி முறை இதை பற்றி பேசி வருகிறேன். இந்த உணவில்லாமல் வாழும் கலை என்கிற அற்புதமான இந்த ஆராய்ச்சி நூல் ஒரு மனிதனை தவறான வழியிலிருந்து திருத்தி நேர்வழிக்கு கொண்டு செல்லி தனக்குத்தானே மருத்துவராகின்ற முறை, மருந்து மாத்திரைகள் மூலிகைகள் இல்லாமல் ஜீரண நீரை நிறுத்தி இயற்கை சக்தியில் வாழுகின்ற பரிணாம அறிவியல். ஆகினால இதை யாரும் போட்டி போட முடியாது. இதை கற்றுக்கொண்டால் அறவழியில் பொருளிட்ட முடியும். குறைந்தபட்ச கட்டணமும் இருக்குது, அதிகபட்ச கட்டணம் இருக்குது. மூன்று நாட்களில் முன்னேற்றம், ஒரு மாதத்தில் மாபெரும் முன்னேற்றம், நம்பிக்கை வந்துடும் உங்களுக்கு. மூணு நாள் முன்னேற்றம், ஒரு மாசத்துல மருத்துவ ஆய்வு நிர்வாகத்தில் பயங்கரமான நம்பிக்கை வந்துடும் உங்களுக்கு. எல்லாமே நார்மல் நோக்கி போயிட்டு இருக்கும். அதனால நீங்க துணிஞ்சு யார் வேணாலும் இந்த புத்தகத்தை வாங்கி படித்து தெரிஞ்சுக்கலாம். இது பொது வெளியில கிடைக்குது, எல்லா சந்தையிலும் கிடைக்குது. உணவில்லாமல் வாழும் கலை, ஓக முறை அல்லது யோக முறை, வெங்கடேசன் எழுதியது. யூடியூப்பில் ஆறாயிரம் வீடியோ இருக்குது, வாட்ஸ்அப்பில், யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில் எல்லாமே இருக்குது. யூடியூப்பில் நீர் மருத்துவம் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. சரி, வேலை வாய்ப்பு என்ற தலைப்பை எடுத்துக்கொண்டால் யாருக்கும் போட்டி இல்லாத வேலை வாய்ப்பு இந்த கலை தருகிறது. தொடர்ந்த முயற்சியினால் ஆறு மாதங்கள் இக்கலையை கற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கு சொல்லித்தர முடியும். எந்த சொந்த தொழிலும் இதற்கு இணையாக வர முடியாது. பெண்களும் சிறந்த யோகிகளாக இருந்திருக்கிறார்கள், இனிமேலும் இருப்பார்கள். அதாவது இந்த மனித உடல் கம்ப்யூட்டர் அண்டவெளி என்ற பெரிய கம்ப்யூட்டருடன் யோக சக்தியில் தொடர்பு பெற்று வேலை செய்யக்கூடியது. இதைத்தான் யோகிகள் அஷ்டமா சித்தி அஷ்டமா சித்தர்கள் அஷ்டமா சித்திகள் என்று கூறினார்கள். இதை பற்றி விவரம் பதஞ்சலி யோக சூத்திரம் விவரிக்கிறது. இது பற்றி விளக்கங்களை வேறு ஒரு அத்தியாயத்தை நான் தரப்போகிறேன். முன்னுரையில் இந்த விவரங்கள் போதும். வேலைவாய்ப்பு என்ற முறை எடுத்துக்கொண்டால் யாருக்கும் போட்டி இல்லாத வேலைவாய்ப்பு. இந்த கலையை கற்று கற்று இந்த கலையை கற்றுத் தருகிறது. தொடர்ந்த முயற்சியினால் ஆறு மாதங்களில் இக்கலையை கற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கு சொல்லித்தர முடியும். உடல்நலம் என்ற தலைப்பை எடுத்துக்கொண்டால் நீருணவு முறை என்ற வைத்தியம் திருக்குறள் திருவள்ளுவரால் சிபாரிசு செய்யப்பட்ட சிறந்த முறை. சிறந்த முறை. நம் உடலில் உள்ளே சேர்ந்து விட்ட பழைய மருந்துகளை வேறு எந்த க வைத்தியத்தாலும் வெளியே எடுக்க முடியாது. மருந்தினால் மருந்தை வெளியே எடுக்க முடியாது. தண்ணீரை மட்டும் உணவாக கொண்டதால் பழைய மருந்துகளை என் உடலில் இருந்து வெளியே எடுத்து என் உயிரை நான் ஏழு வருடங்களுக்கு முன்பாக நான் காப்பாற்றிக் கொண்டேன். அந்த நன்றி உணர்ச்சியின் காரணமாக உலகத்திற்கு இந்த பழைய முறையை மறுபடியும் தெரிவிக்க விரும்பி புத்தகத்தை எழுதுகிறேன். மேற்கொண்டு விவரங்கள் அடுத்து வரும் அத்தியாயங்களில் நான் தெரிவிக்கப்படும். இந்த முறையில் நம்முடைய ரத்தம் அது அடையக்கூடிய மிக அதிக அடர்த்தியை மேக்சிமம் டென்சிட்டி பெற்று விடுவதால் எந்த நோயையும் எதிர்க்கின்ற வல்லமை உண்டாகி விடுகிறது, சக்தி உண்டாகி விடுகிறது. என் டாக்டர் நண்பர்களிடம் எய்ட்ஸ் நோயாளிகளை என்னிடம் அனுப்பும்படியும் இந்த யோக முறையினால் அவர்களுக்கு குணப்படுத்த நான் முயற்சிக்கிறேன் என்று நான் கூறினேன். அவர்கள் ஒத்துழைக்க சம்மதித்தார்கள். இன்னைக்கு இந்த எய்ட்ஸ் இருக்கிறவங்க தாராளம் வரலாம்.
நன்கொடை கொடுக்கணும், யாராக இருந்தாலும் நன்கொடை கொடுக்கணும். இலவசமாக சொல்லித்தர முடியாது, என் லாப நோக்கம் கிடையாது, புரியுதா? நன்கொடை இருக்கணும். நன்கொடை குறைஞ்சபட்சம் நன்கொடை இருக்கணும். நன்கொடை இருந்தால் தான் நீங்கள் மூணு நாளில் முன்னேற்றம், உங்களுக்கு ஒரு மாசத்துல சுத்தம் மேற்படி முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் மருத்துவ ஆய்வு செய்து பார்த்துக்கலாம். அப்புறம் ஆகாரத்தை அப்படியே பழக்கத்தை விட்டுற வேணும். ஆகாரத்தை பழக்கத்தை விட்டுட்டீங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு. நீ நீண்ட கால உயிர் வாழ்றது தான் முக்கியம், சரியா? ஆகாரம்ங்கிறது மனிதனை கொலை செய்யக்கூடியது தான். ஜீரண நீரும் கொலை செய்யக்கூடியது தான். மனித உடல் முறைப்படி சுத்தப்படுத்தப்பட்ட பின்பு விண்வெளி சக்தியை பெற்று வாழ ஆரம்பிக்கிறது. நான் பெற்ற உயர்வான நிலையிலிருந்து கீழே இறங்க அது விரும்புவதில்லை. மூன்று வேளையை நாம் சாதாரண உணவு உட்கொண்டு மறுநாளே எனக்கு சளிப்பிடித்து துன்பப்பட்டது உண்டு. மறுபடியும் படிப்படியாக உணவை குறைத்து உள்ளே சேர்ந்த விஷங்களை விஷத்தையும் அதை சுற்றி இருந்த நீரையும் பல நாட்களில் வெளியேற்றி உடலை பழைய சுத்தமான நிலைக்கு கொண்டு வந்து இருக்கிறேன். இதை பலமுறை நான் செய்து பார்த்திருக்கிறேன். ஒரு புதிய கருத்தை மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதற்கு முன்னால் அதை பல அதை பலமுறை சரி பார்த்து பிறகு சொல்லிக் கொடுப்பது ஒரு முறையான ஆசிரியரின் கடமை என்பதை நான் அவ்வ அவ்வாறு செய்தேன். பரிணாம சித்தாந்தத்தின்படி என் உடல் அடைந்துள்ள நிலை மேலானது, நிலையானது, இயற்கையானது என்பதோடு யோக முறை பரிணாம முன்னேற்றத்தை எவல்யூஷனரி ப்ராசஸ் வேகப்படுத்துகிறது என்பதையும் அனுபவத்தால் என்னால் உணர முடிந்தது. விண்வெளி வாழ்க்கைக்கு தகுந்தபடி இயற்கை மனித உடலை உருவாக்கி இருக்கிறது என்பதையும், மனிதன் விண்வெளி வாழ்க்கை மேலும் தள்ளி போட முடியாதபடி காலத்தின் கட்டாயமாகிவிட்டது என்பதையும் தொடர்ந்து விவரிக்கிறேன். பூமி எரிமலைகள் மேலோடு சுமார் ஐம்பது கிலோமீட்டர் தடிமன், மேக்மா என்ற பாறை குழம்பு ஆரம் சுமார் ஐயாயிரத்தி அறுநூறு கிலோமீட்டர் ஆரம் உடையது. மேலே உள்ள நமது பூமியின் அமைப்பு சமுத்திரத்தில் மிக அதிக ஆழம் சுமார் பதினோ பதினோரு கிலோமீட்டர் மட்டுமே. இது பசிபிக் பெருங்கடல் உள்ளது. பூமியின் மேலோடு உறுதியானதல்ல. அது சில பகுதிகளால் சில பகுதிகளால் எரிமலை குழம்பின் மீது மிதந்து கொண்டிருக்கிறது. இந்த மேலோடு நகரக்கூடியது. இந்த மாதிரி ஒரு நகர்ந்துதான் இந்தியாவின் தெற்கே இருந்த லெமுரியா கண்டம் லெமுரியா கண்டம் அதாவது குமரி கண்டம் கடலால் கொல்லப்பட்டது. இமயமலை பகுதி மடிப்பு மலைகளாக ஏற்பட்டு உயர்ந்தது என்று சொல்லப்படுகிறது. அப்ப தென்பகுதி உயர்ந்து இமயமலை உயர்ந்திருக்கிறது. சுருங்க சொல்ல போனால் நாம் ஒரு எரிமலை குழம்பின் மீது ஒன்றை ஒன்று மோதக்கூடிய மெல்லிய பாறை தகடுகளின் மீது மிதந்து கொண்டு வாழ்ந்து வருகிறோம். உலகை உலக புகழ்பெற்ற தீர்க்கப்படாத மர்மங்கள் என்ற புத்தகத்தில் கூறப்பட்டுள்ள கூறப்பட்டுள்ள கூறப்பட்டுள்ளவைகளை கீழே தருகிறேன். The world famous unsolved mysteries published by Pustak Mahal, Delhi. Page number sixty-nine, is the earth sinking? Page seventy-one. According to the geophysics, the uh, continent and a large uh, island are believed to rid on top of place like slabs of lower crust. Ah, this plate-like slabs, collectively called lithosphere, float in uh, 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 run uh, float in turn on same uh, semi-molten sea of crustal uh, uh, slush called asthenosphere. As a result, When molten uh, rock from atmosphere boils into a crack uh, separating two plate in force the plate and continent apart. Uh, one only hope that nothing tectonic uh, happens uh, by which the entire uh, entire mankind may vanish. பக்கம் அறுபத்தி ஒன்பது. தலைப்பு உள்ளடக்கம் சுருங்கி உலகம் சுருங்கி கொண்டிருக்கிறதா? பூகோள விஞ்ஞானிகளின் கருத்துப்படி உலகம் கண்டங்களும் பெரிய தீவுகளும் தகடுகள் போன்று பூமியில் மேற்பட்ட ஓட்டின் மீது தனித்தனியே நகரக்கூடிய விதத்தில் அமைந்துள்ளன. இதுதான். ஆகையினால சிந்திக்க வேண்டும், செயல்பட வேண்டும். ஆக நாம் தப்பித்து போறதுக்கு இது கண்டுபிடிச்சிருக்கோம். நாம எங்க போனாலும் மின்சாரத்தை உற்பத்தி பண்ணிடலாம், எங்க போனாலும் விவசாயம் பண்ணிடலாம். நமக்கு மேல ஒரு நானூறு கிலோமீட்டர் தான். இதுக்காக இப்ப மலிவான ஹைட்ரஜன் கேஸ் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. நானும் நைட்ரஜன் எலக்ட்ரிசிட்டியில மலிவாக கண்டுபிடிச்சிருக்கேன். அதெல்லாம் காலத்தின் கட்டாயம் வெளியே வருகிறோம். என்னோட ஆய்வு கட்டுரையில யாராவது விரும்பினா நீங்க வாங்கி படிக்கலாம். நான் வேண்டாம் ஃபேஸ்புக்கில் போடுறேன், படிங்க. நிறைய ஆய்வு கட்டுரை வச்சிருக்கேன். வேர்டு ஆஃபீஸில் அனுப்புகிற நீங்களே காப்பி பண்ணி நீங்களே செஞ்சு பார்க்கலாம். ஷாம்பிள் செஞ்சல எல்லாம் நூறுரூவாயில எல்லாம் செஞ்சு பார்த்துடலாம் ஷாம்பிள். அதுலேருந்து இப்போ கடைசியில் அரசாங்கத்துக்கு முறையாக தெரிவித்து நம்ம ப்ராஜெக்ட் பண்ணலாம். அறிவியல் அடிப்படையில் பணம் பொருள் ஈட்டலாம். அதுதான் கரெக்டு. அதனால சிந்திங்க, செயல்படுங்க. ஆகையினால நாம் இந்த இந்த கலையை போட்டி இல்லாத கலை கற்றுக்கலாம். இதுக்கு இணையான ஒரு கலை வராது. நன்றி, வணக்கம்.